இலக்குவன் சொன்னா, கோவப்படாதப்பா. இலக்குவன்ட்ட ராமன் சொன்னா, நதியின் பிழை என்று நறும்புனலின்மை. இதை இந்த வரியை கூட கண்ணதாசன் சினிமா பாட்டில் வச்சிருக்கார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமன்றி வேறு யாரமான ஒரு சினிமா பாட்டு வரும் பாருங்க. இந்த கம்பன் பாட்டு தான். நதியின் பிழை என்று நறும்புனலின்மை, அன்றே பதியின் பிழை என்று பயந்து நமை புறந்தாள், மதியின் பிழை என்று மகன் பிழை என்று விதியின் பிழை. டேய், இது நடக்கணும்ன்றது விதி இருக்குடா. யார் தம்பிக்கிட்ட ராமன் சொல்றான், இது விதி, இதை நீ நானும் மாற்ற முடியாது. ஒரு ஆத்துல தண்ணி போலன்னா ஆற்று மேலையா கோவப்படுவேன்? சரி, ஆத்துல தண்ணி போகுது, ஆனா சென்னையில் இருக்க கூவம் மாதிரி மணந்து தள்ளிச்சுன்னா அதுக்கு நதியவா குறை சொல்லுவேன்? நம்ம மேல பிழை. நதியின் பிழை என்று நரும் புனலின்மை, அற்றே பதியின் பிழை என்று. அப்பா மேல தப்பு கிடையாது. பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை என்று. நம்ம வளர்த்தா தாய் மேலையும் பிழை இல்லை, மகன் பிழை என்று பரதன் மேலையும் பிழை கிடையாது, விதியின் பிழை. இதற்கு என்ன நீ வெகுண்டது? இலக்குவனுக்கு இன்னும் கோபம் வந்துச்சு. விதியா அப்படி அந்த வில்ல தூக்கி நிறுத்தினான். விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டின்னா, அந்த விதிக்கே நான் விதி செய்கிறேன் என் வில்லால். என்ன நினைச்சிட்டு இருக்கா அந்த கைகை தாயாவள்? விதிக்கு விதியாகும் என் வில். இப்ப ராமனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவன் சொன்னா, வாய் தந்தன பேசுதியோ மறை தந்த நாவால். எப்பா வாய்க்கு வந்ததை பேசலாமாப்பா நீ? உன் வாய் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாமா? விதிக்கு விதியாகும்னு. ஆனால் பெருமக்களே, கம்பன் ஒரு இடத்துல இப்போ க இலக்குவன் இப்படி பேசிட்டா விதி விதிக்கு விதியாகும்னு பேசுகிறானே, விதியை பற்றிய இலக்குவன் கருத்தையும் ஒரு இடத்துல சொல்கிறான். அதையும் பார்த்துட்டு நம்ம இந்த இடத்துல இருந்து தொடர்போம். காட்டில் இருக்காங்க, மாயமான் வந்துச்சு. மாயமான் ஏமாத்த வந்திருக்குன்னு இலக்குவன் சொன்னான். ராமன் ஒத்துக்கல, அதை விட சீதை ஒத்துக்கல. எனக்கு வேணும்னா நான் போய் பிடிச்சிட்டு வரேன்னா இலக்குவன். ஏன் நீங்கள் பிடிச்சி கொடுக்க மாட்டீங்களான்னு ராமனை பார்த்து அது மனைவியனுடைய உரிமையால் கேட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு உள்ளே போனான். சரி நானே பிடிச்சி தரேன்ட்டு ராமன் பின்னால் போனான். பத்திரமா பார்த்துக்கோ சீதையேன்னு. வந்தது மாயமான். அம்பு போட்டான். யார்? ராமன். அந்த மாயமான் கீழே விழும்போது ஒரு செய்தி செய்துட்டு விழுந்தது. என்ன தெரியுமா?
லக்ஷ்மணா சீதான்னு கத்திட்டு விழுந்தது. இது சாதாரணமாக கத்தலை, சாகிற நேரத்தில் இன்னொரு செய்கை செய்தது மாரிசமான். நீங்கள் சில பேருக்கு குணம் அப்படின்னா சாகிற நேரத்தில் கூட புத்தி மாறாது. நான் அது வேடிக்கையாக சொல்கிறது உண்டு. கிராமத்தில் ரொம்ப தொல்லை பண்ண ஒருத்தன், எல்லாருக்கும் தொல்லை பண்ணவன் சாக கிடக்கிறான். ஊர் ஜனங்க பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு, நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன் உங்களுக்கு, நான் இறந்தப்புறம் உங்கள் காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து என் உடம்பு க நாலு அடி அடித்து அப்புறம் கொண்டு என்ன எரிச்சிருங்க. ஊர் ஜனங்கள்லாம் பெரியவங்க சொன்னாங்க, எப்பா நீ சாகும்போதாவது திருந்துட்டியே, இது போதும்பா, இது போதும் பரவாயில்ல. இல்லை இல்லை எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா ஆவியாக வருவேன்னா. சரி, சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, அவன் செத்து போயிட்டான். இப்போ சில பேர் சொன்னாங்க, எப்பா இறந்த பிணம்லாம் கடவுளுக்கு சமம்னு பேசுவோம், இப்போ பண்ணலாமா? வேண்டாம்ப்பா. அப்போ அவன் சொன்னான், இல்லை அவன் ஆவியாக வந்து தொல்லை பண்ணுவானா, சும்மா பேருக்கு செருப்பு எடுத்து அப்படி ரெண்டு அடி அடிச்சுட்டு பண்ணுவோன்னு நாலு பேர் செருப்பு எடுத்து அந்த உடம்பை அடித்தான் பாருங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுச்சு. இவன் என்ன பண்ணான், சத்தியம் வாங்கிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டான். நான் செத்தப்புறம் என்னை செருப்பால் அடிப்பேன்னு ஊரில் பேசிக்கிறான். சாகும்போது கூட சிலருக்கு குணம் போகாதுங்க, அதுதான் குணம்னா. மாரிசன் என்ன பண்ணானா, லக்ஷ்மணா சீதான்னு கத்துனவன் ராமன் குரல்ல கத்துனான். இப்ப சீதை என்ன நினைக்கிறா, ராமன் கத்துறான்னு நினைச்சிட்டான். அவன் சாகும்போது அவனால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு செத்தான் மாரிசன். சீதை பயந்துட்டான். இப்போ இலக்குவனை போன்றா, இலக்குவன் என்னென்னவோ சொல்லி பார்க்குறான். அது ஒரு பெரிய கதை, அதுக்குள்ளே போனால் ரொம்ப இழுக்கும், நமக்கு வேண்டாம். செய்தியை மட்டும் சொல்கிறேன். கடைசியாக அவ சொன்னால், நீ நின்ன நோக்கம் சரியில்லை, நீ போகலன்னா நெருப்பில் விழுந்துருவேன் அப்படின்னு நெருப்பில் குதிக்கிறதுக்கு ஓடும்போது இலக்குவன் அவளை தாண்டி போய் காலில் விழுந்தான். நான் போகிறேன். அப்போ அவன் ஒரு வார்த்தை சொன்னானா, அவன் நினச்சி பார்க்குறான் இலக்குவன், எதுக்குமே இந்த பதிமூணு ஆண்டுகளில் ஆசைப்படாத சீதை ஒரு மானை பார்த்து ஆசைப்படுறா. ஏன்? அந்த மான் பொய்மான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் சொல்கிறத உடனே புரிஞ்சுக்கிறேன், என் அண்ணன் அதை ஒத்துக்க மாட்டார். ஏன்? சரி நான் போய் பிடிச்சி தரேன் அப்படின்னா சீதைக்கு தேவை மான் தானே, யார் பிடிச்சி கொடுத்தா என்ன, ஆனால் நீதான் பிடிச்சி கொடுக்கணும்னு அண்ணங்கிட்ட சொல்கிறான். ஏன்? அண்ணனும் இல்லாதன இல்லை இளங்குமரான்னு நானா. ஏய் இருக்குடா, நீ இருடா பார்த்துக்கிறேன், உண்மையான மான் தான்டான்னு நான் சொல்கிறத ஒத்துக்காம அண்ணன் மானை திரத்திக்கிட்டு போறார். ஏன்? இப்போ இந்த குரல் அரக்கனுடைய கைங்கரியம் அண்ணனுடையது இல்லைன்னு நான் எவ்வளவு சொன்னாலும் எதையும் சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய அண்ணி புரிந்து கொள்ள மறுக்கிறார். ஏன்? ஏன்?
வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. இதுக்கு தாண்டா விதின்னு பெரியவங்க சொன்னாங்க. காரணம் தெரியல, இது ஏன் நடக்குதுன்னு தெரியல எனக்கு. விதி எந்த வாய் விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டி நாங்க பேசினவன் வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. இப்போ விதிக்கு விதியாக வில் தொழில் காண்டினு ராமன் என்ன சொன்னா, வாய் தந்தர பேசுறியோ மறை தந்தனாவால், எப்பா நீ பேசலாமாப்பா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செய்தி சொல்லி தான் ராமன் இலக்குவன் கோபத்தை அடக்குனா. என்ன எப்பா, நம்ம குடும்பத்தில் பெரியவங்க சொன்னால் சின்னவங்க கேட்கறது பழக்கமா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாம். அப்பா சொன்னார்னு அம்மா சொல்கிறாங்க, அவங்க சொன்னதை நான் செய்கிறேன். இப்போ அண்ணன் நான் உனக்கு சொல்கிறேன், என் சொல் கடந்தால் உனக்கு எது ஈனம்னு கேட்டான். அண்ணன் சொன்னதை கேட்டால் உனக்கு என்னடா கஷ்டம், மற்றதெல்லாம் விடு, என் சொல் கடந்தால் உனக்கு எது ஈனம். நான் பாருங்களேன், கோபம் அடங்கலை. இலக்குவன் வந்து அந்த பாம்பு தான் இலக்குவனா அவதாரம் எடுத்துட்டு வந்தது ஆதிசேஷன். அதனால புஸ்ஸு புஸ்ஸுன்னு கோபம் தான் வரும் எதுக்கு எடுத்தாலும். கோபத்தை அடக்கிட்டு அப்படியே வந்தான். நான் போய் சுமித்திரை தாயை பார்க்க போகிறேன். இப்போ மூணாவது தாய் உள்ள வர்ற, இந்த தாயை பார்க்க போகிறேன், நானும் வர்றேன் அப்படின்னு வந்தான். யாரு? இலக்குவன். இப்போ கைகை பேசலையே தவிர இது வரைக்கும் பரதன் வரல இல்லைங்க. கைகை என்ன பண்ணாலாம், எப்படியும் இலக்குவன் போவான்னு தெரிஞ்சு ரெண்டு பேர் போடக்கூடிய மர உரி, மர உரின்னா அந்த சாமியாருங்க போடுற மாதிரி ட்ரெஸ்ஸை சுமித்திர வீட்டில் இவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே கொடுத்து விட்டாளாம். யாரு? கைகை. பணிப்பெண் ரெண்டு கொண்டு வந்தா, கைகை அம்மா கொடுத்தாங்க. இலக்குவனுக்கு பொங்குது கோபம், அடக்கிக்கிட்டு அவன் தோளை பார்த்துட்டானா, ஆமாம் இதெல்லாம் ஒரு தோள், இது இருந்துன்னு இல்லைன்னா என்ன சண்டை போட முடியுதா என்னால்? அம்மான்ற பேரில் ஒருத்தி இந்த அட்டூழியம் பண்ணுறா, ஒன்றும் பண்ண முடியலன்னு அந்த உடையை போட்டுக்கிட்டான். இலக்குவனை பெற்றவள் யார்? சுமித்திரை. அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. சுமித்திரை உட்கார்ந்துருக்கிறா, அமைதியாக உட்கார்ந்துருக்கா. என்ன பண்ணலாம்? கண்டாள் மகனும் மகனும் தன் கண்கள் போல்வாள்.
ராமன் இலக்குவன்னு கூட கம்பன் எழுதலை, மகன் மகன். தன் கண்கள் போவாள் தண்டாவரம் செல்வதற்கே சமைந்தார்கள் தம்மை. ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்தாச்சு காட்டுக்கு போகிற மாதிரி. தாழிரும் சடைகள் தாங்கின்னு சொன்ன பாருங்க கைகை, அதே மாதிரி உடை மாட்டிக்கிட்டு நெஞ்சம் புண்ணாயிடுச்சு. புண் தாங்கு நெஞ்சத்தாளாய் படிமேல் புரண்டாள் உண்டாய துன்பக் கடலுக்கு எல்லை காணாதாள். ஒன்றும் பேசல. இவ ரெண்டு பேரையும் பார்த்தா மகனும் மகனும் கானகத்துக்கு செல்ற மாதிரியே வந்த உடனே அப்படியே விழுந்து தரையில புரண்டு அழறான். இப்போ இலக்குவன் மெதுவாக பேச தொடங்குறான். அவன் என்ன சொன்னான்? தாயே, பெற்ற தாய் அல்லவா, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை நீங்கள் தர வேண்டும்னு. அழுதுட்டு இருந்த சுமித்ரை நிமிர்ந்து பார்த்தா, அண்ணனோட நானும் காட்டுக்கு போக போகிறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் தாயே. சுமித்ரை அப்படி பார்க்குறா. ராமன் போகிறது உறுதி, லக்ஷ்மணன் போக தேவை இல்லை. என் பிள்ளை கேட்குறான். ரெண்டு பாட்டு கம்பன் எழுதுறாங்க, அருமையான பாட்டு. ஒரு தாய் இப்படி நினைக்க முடியுமான்னு நினைக்கிற மாதிரி பாட்டு. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சுமித்திரை சொன்னால், ஆகாதது அன்றால் உனக்கு, ஆகாதது அன்றால் உனக்கு அப்படின்னா இவன் என்ன கேட்டான்? நான் காட்டுக்கு போறதுக்கு அனுமதி கொடுங்க. மகனே, அது நீ செய்ய வேண்டியது, நீ செய்யக்கூடாதது அல்ல.